SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். ணை னை உச்சரிப்பு வேறுபாடுகளை அறிந்து கொள்வோம். நை, அணை, இணை, கணை, மனை, திணை, பிணை, துணை, ஆணை, ஏணை, சாணை, வீணை, சோனை. துணை. துணை நாம் ஒருவருக்கொருவர் துணையாக இருத்தல் வேண்டும். தன் கையே தனக்கு துணை. ஒருவரும் இல்லாதோருக்கு இறைவனே துணை. நை சங்கிலி கொம்பும் ரெண்டு சுழி ந சேர்ந்தது நை. ஆனை, கனை, நனை, மனை, பனை, வனை, சினை, திணை. கனை என்பது குதிரை எழுப்பும் ஒலி சத்தம். குதிரை எழுப்பும் சத்தத்தை கனை, கனைத்தல் என்று கூறுவார்கள். சினை பசு கருத்தரித்து விட்டால் அதனை சினை என்று கூறுவார்கள். சினை என்பது எல்லா உயிர்களுக்கும் பொருத்தமான சொல். சினை. நினை, வினை, சுனை, புனை, முனை, பூனை, சோனை. சுனை வற்றாத நீரூற்று. கோடை காலமாக இருந்தால் என்ன, மாரியாக இருந்தால் என்ன, நீர் எப்பொழுதும் சுரந்து கொண்டே இருக்கும் அந்த இடத்தில். அதனை சுனை என்று கூறுவார்கள். வினை செயல்கள், ஓடுதல், ஆடுதல், பாடுதல் போன்ற செயல்கள் வினை. புனை கற்பனையை வெளிப்படுத்துதல், ஓவியம் வரைதல், கவிதை புனைதல். சோனை விடாது பெய்யும் மழை, மாரிகால மழையை சோனை என்று கூறலாம். பனை, பானை, புனை, பூனை, கணை, கனை, திணை, தினை, வீணை, வினை, ஆணை, ஆனை. ஆணை கட்டளை. படத்தை பார்த்து பொருத்தமாக விடை எழுதுக. வினா 1. கரும்பை விரும்பி உண்ணும். படத்தில் என்ன இருக்கிறது? யானை. யானைக்கு இன்னும் ஒரு பெயர் ஆனை. ஆனை கரும்பை விரும்பி உண்ணும்.
வினா 2 பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு காது. காது ஒரு உடல் உறுப்பு. உறுப்புகள் சினைப்பெயர் என்று சொல்லப்படும். சினைப்பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு காது. வினா 3 தானியங்களில் ஒன்று திணை. 2 சுழி நையென்ன திணை. வினா 4 இல் குழந்தை தூங்கியது. எங்கே குழந்தை தூங்கியது? ஏனையில் குழந்தை தூங்கியது. கத்தியை கூராக்குவதற்கு பிடிப்பார்கள். கத்தியை தீட்டுவதற்கு சாணை பிடிப்பார்கள். வினா 6 சரஸ்வதியின் கையில் இருப்பது வீணை. நன்றி, வணக்கம்.